செம்பு ஒரு துணி, பிள்ளையார் துணி ஒன்று
ஆ
வரக்கூடாது.
அது போய் வாங்கிட்டு வா.
அது வாங்கிட்டு அது வாங்கிட்டா ஓடு. இங்க எடுத்தாந்து போடு.
பால் தருவாங்க.
வாங்க.
எல்லாரும் சங்குல பாலாபிஷேகம் பண்றதுக்கு எடுத்து போயிட்டீங்களா? குடுத்துட்டீங்களா?
உங்களுக்குலாம் தெரியலையா?
அம்மா பால் வாங்கி கொடுத்தாச்சு.
துணி அங்க இல்ல. இதோ இங்க இருக்குதா இருக்குதா இங்க இருக்கு.
இருக்காது.
ஆமாம், பால் கொஞ்சம் வெளியே வச்சுருங்க.
ஆ எடுத்துப்பாங்களா?
வேணும்னா பாலை வந்து வச்சு வச்சுருங்க.
ஐயோ, போயிட்டாங்களே.
கேட்டு வெளியே வச்சுருங்க. எப்போ வந்து
இன்னும் ஒரு வாட்டி வாங்க.
விட்டுனா சங்கு போச்சு 550 ரூபா போகுது.
அம்மா இங்க வாங்க.
இந்த சைஸ் கிடைக்கவும் கிடைக்காது. இப்போ வரட்டும் வரட்டும், நான் எடுத்து கூட சொல்லுவேன்.
மாமா பால் எடுத்துக்கலாமா? எடுத்துக்க சொல்லலாமா? ஏங்க அவங்க அவங்க ஜேகேஆர் ஜேகேஆர் ஏங்க நீங்க பால் கேட்டீங்களா? கொஞ்சம்
ஜேகேஆர்
இப்ப என்னம்மா கிஃப்ட் என்ன கிஃப்ட் நோட்டீஸ் கொடுக்குறீங்க? கார் விழுந்துருச்சா தீபாவளிக்கு? என்ன ஒரு கார் வள்ளலார் அரிசி இருக்கா? அவர் ஒண்ணும் இல்லாத இருக்காரு. அவருக்கு கஷ்டப்படுறவங்க.
ஆமா அதை குலுக்கி யார் கொடுதோ அவங்களுக்கு தான். வாரம் வாரம் குலுக்கணும் LED TV.
அதான் அவருக்கு பாருங்க, அவர் வள்ளலார் அரிசி.
இல்ல, அவரு இங்கதான் சக்தி நகர்ல எங்க
இது யாரும் ஒரு பக்கம் திருப்பிங்க, எப்படி ஆங்கர் வரும்?
நீ யாராவது ஊத்துறவங்க இருக்காங்களா? அண்ணன் இன்னும் ஊத்தல பாரு.
சாரா
அம்மா லக்ஷ்மி ஊற்றல இல்லைண்ணா.
இல்லைண்ணா.
ஆ, நீ எடுத்துருவா அப்படியே. எல்லாரும் முடிச்சிட்டாங்களா பாரு.
திருவீழிமிழலை உறையும் சந்திராம்பிகா
கீழே போடுங்க, ஏன்ட்ட
ஊற்றி கொடுங்க
உடனமர் வீழி அழகீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
எனக்கு கொடுக்கூடாது, நீங்க ஏன்ட்ட கொடுங்க.
உங்க புக்கு என்ன புக்கு?
மூடி ஏதா இருந்தா கூட காயத்ரி, ஒரு மூடி மாதிரி இருந்தா கொடுங்க.
புதுசா? 53. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலை ஏசலில்லை. இறைவராயினி மறைகொள் மிழலை கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்யமே நீர் மெய்கொள் மிழலை பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி
எந்த சின்ன டப்பால இருக்கும் பாரு.
சார். நீங்கள் வந்து
நீரேறவே ஊறு மிழலை பேரும் அருளுமே.
அது லக்ஷ்மி ஊற்றணுமா?
காமன் தேவ ஓர் தூப கண்ணினி நாம மிழலை சேமம் நல்குமே. விழிகொள் சடையினி மணிகொள் மிழலினி அணிகொள் மிழலை
ஒரு நாளைக்கு செலவு
ஏன் டப்பா டப்பா
பணி கொண்டருளுமே. மங்கள் பங்கினி துங்க மிழலை கங்கை முடியினி சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினி பறக்கும் மிழலை கரக்கை தவிர்மினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினி
சார். நீங்கள் போயிட்டு முதல்ல பால் எடுத்துக்கோங்க, அப்புறம் அரிசியான மண் எடுத்துக்கோங்க.
இந்த
இயலும் மிழலையே பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிவிலா வெறிகொள் மிழலை பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்த வீழி மிழலையே தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்த வீழி மிழலைமே தாழும் மொழிகளே.
தோ அவர் நாங்க கேமரா, அவங்க யாராவது கேமரா
சொற்றுணை வேதியன் புது புக்கில் 123, 107.
எடுத்து குடிங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எடுத்து குடிங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
யாராவது சங்காபிஷேகம் பண்ணாம இருந்தீங்கன்னா வந்து பண்ணவங்க.
திருப்பாதிரி புலியூர் உரையும் பெரிய நாயகி உடனமர் தோன்றா துணைநாதர் திருவடிகள் போற்றி
அரவிந்தம்மா
நான் போட்டுமா?
போற்றி.
அவ்வளோதான், கொடுத்துருங்க. நான் கொடுத்து அரிசி பண்ணுங்க.
சொற்றுணை வேதியன்
அண்ணா வாங்கண்ணா, நீங்க போங்கண்ணா.
அப்படியே பிடிச்சிக்கப்பா.
அண்ணா வாங்க.
சோதிநாதன்
ஏம்பு, இதை பிடிச்ச கேமரா.
ஒருந்த கை தொழ கற்றுணை கூட்டியோ கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது
பால் அபிஷேகம் பண்ணீங்களா? அந்த தண்ணியில் வாங்கி கொடுத்தீங்களா? அபிஷேகம் பண்ண போகிறாங்க.
இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க.
நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. வெண்ணுற அடுக்கிய பிறகின் வெவ்வளவு புண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம்.
இன்னும் பாலை கொண்டாந்து
பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. திருக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுங்கற்பிரான் என்று நினைவுமோமல்லோம்.
கொஞ்சம்
அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளினாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்தளிரருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தன கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களு கருங்கலம் திகழுமீன் முடி நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே. சலமின் சங்கரம் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிழந்தாலொரு நன்குவான் நலம் குலமிலராகிலும் குலத்துக்கேற்றதோ நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீரினார் முதலினில் விழுமிய
சங்கம் எடுத்துக்கலாம்ல மாமா, உள்ள எடுத்துட்டு போயிடலாம்ல.
வாங்க வாங்க, தண்ணி ஊற்றி.
தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் கூடினேன் ஓடி சென்று உருவங்காண்டலும் நாடினேன் நாடிட்டு நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது.